ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. ஒரு பெண்ணோட தலையில பேன் இருந்ததுக்காக ஒரு அமெரிக்க விமானத்தை அவசரமா தரையிறக்கியிருக்காங்க. அமெரிக்காவோட லாஸ் ஏஞ்சல்ஸ் நகர்ல இருந்து நியூயார்க் நோக்கி சென்று கொண்டிருந்த விமானம் ஒன்று திடீரென பீனிக்ஸ் நகர்ல அவசரமா தரையிறங்கியது. இது கடந்த மாதம் 15ஆம் தேதி நடந்திருக்கு. மருத்துவ காரணங்களுக்காக விமானம் அவசரமா தரையிறக்கப்பட்டதா அந்த விமான நிறுவனம் தெரிவித்திருக்கு. ஆனா என்ன காரணம் என சரியா சொல்லல. இதையடுத்து இந்த சம்பவம் தொடர்பா அமெரிக்காவை சேர்ந்த ஈதன் என்ற நபர் டிக்டாக் செயலியில வெளியிட்ட வீடியோ ஒன்று இப்போ வைரலாகி இருக்கு. அந்த வீடியோல அந்த சம்பவம் நடந்த பொழுது அவரும் அந்த விமானத்துல பயணம் செய்து கொண்டிருந்திருக்கிறார். அப்போ விமானம் அவசரமா தரையிறக்கப்பட்டது குறித்த முழுமையான விவரத்தை விமான நிறுவனம் சொல்லவில்லை என கூறியிருக்கிறார். விமானத்துல பயங்கரமான நிகழ்வுகள் எதுவும் நடக்கவில்லை என சொல்லியிருக்கிறார். யாரும் மயக்கமடையவில்லை, யாரும் பதற்றமாகவும் இருக்கவில்லை. ஆனா விமானம் தரையிறங்கிய பொழுது ஒரு பெண் விமானத்தோட முன்பகுதியை நோக்கி வேகமா ஓடினாராம். இது குறித்து இந்த நபர் சக பயணியிடம் விசாரித்த பொழுது விமானத்தில் இருந்த ஒரு பெண்ணோட தலையில பேன்கள் இருப்பதாக கூறி 2 பெண்கள் கூச்சலிட்டதா சொல்லியிருக்காரு. இது குறித்து விமான ஊழியர்களிடமும் அந்த பெண்கள் முறையிட்டிருக்காங்க. இதன் காரணமாவே விமானம் அவசரமா தரையிறக்கப்பட்டதா அவர் சொல்லியிருக்கிறார். இந்த விமானம் அதுக்கப்புறமா 12 மணி நேரத்துல மீண்டும் இயக்கப்பட்டதா அவர் சொல்லியிருக்கிறார். பயணிகள் எல்லோருக்கும் மீண்டும் அதே இருக்கைகள் கொடுக்கப்பட்டதாகவும், பெண்கள் குறித்து குற்றச்சாட்டு கூறிய 2 பெண்கள் ஏற்கனவே இருந்த இருக்கை வேண்டாம் என வாக்குவாதம் செய்ததால மீண்டும் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டதாகவும் தெரிவித்திருக்கிறார். விமானம் பல அவசர சூழல்கள்ல தரையிறக்கப்படும். ஆனா ஒரு பெண்ணோட தலையில பேன் இருந்ததற்காக விமானம் அவசரமா தரையிறக்கப்பட்டது இதுவே முதல் முறையாக இருக்கும்.